ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த யூடியூப் ப்ளே பட்டன் கிடைச்சதில், சில்வர் ப்ளே பட்டன் கிடைச்சதில், அதை உங்ககிட்ட பகிர்ந்துட்டதுலேயும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே போல் இன்னும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கமெண்ட்ஸ் போடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பதிவுகள்லேயும் அவ்வளோ கமெண்ட்ஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். என்ன எனக்கு ஆஃபீஸ்லேயும் ஆளுக்கு பத்த மாட்டேங்குது, என்னால் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் பதில் சொல்ல முடியல. அப்புறம் நீங்கள் போடுற தங்கிலீஷ் கமெண்ட்ஸ்க்கும் என்னால் பதிலே சொல்ல முடியல. அது அப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு தள்ளி வச்சு அதுவே நிறைய ஆயிடுச்சு. அந்த அதுக்கெல்லாம் எந்த வித பதிலும் சொல்ல முடியல. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா தமிழில் இல்லைன்னா இங்கிலீஷில் மட்டும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தங்கிலீஷ் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அப்புறம் உங்களுக்கு தான் என்கிட்டேருந்து பதில் கிடைக்காது. அது ஒன்று. அதை விட ரொம்ப முக்கியமாக ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ கமெண்ட்ஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ கமெண்ட்ஸ் எனக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கவும் இல்லை. யூடியூப் தொடங்கினப்போ நான் நார்மலாக ஒரு நமக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஆரம்பிச்சனோ தவிர, அதுக்கு இவ்வளோ அங்கீகாரம் கிடைக்கணும், இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைப்பாங்கன்னு எதுவுமே நான் எதிர்பார்த்து நான் செய்யவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்கு நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ கமெண்ட்ஸ் டெய்லி போடுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு மட்டும் நீங்கள் எதுவும் வருத்தப்பட்டுக்காதீங்க. நான் எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு பதில் சொல்ல தான் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் யாரும் கமெண்ட்ஸ் போடுறதை நிறுத்திடாதீங்க. கண்டிப்பாக நான் சீக்கிரமாக எவ்வளோ முடியுமோ ஒவ்வொரு கமெண்ட்க்கும் நான் பதில் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ் தான். தங்கிலீஷ் என்னால் படிக்கவே முடியல. நான் ஒன்றும் ரொம்பலாம் படிக்கல. உங்களோட தம் தங்கிலீஷ் கமெண்ட்ஸ் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு இருக்கிற கொஞ்சம் நாலேஜில் என்னால் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் என்னால் கண்டிப்பாக பதில் சொல்ல முடியும். அப்படியே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். ஓகேங்களா? Thank you.